ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு ஒரு சின்ன விஷயத்தை சொல்கிறேன். அப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் ரொம்ப ஃப்ராங்காகவும் ரொம்ப வந்து டைரெக்டாகவும் பேசுகிறதுனால சில யூடியூப்பில் ரிமூவ் பண்ணிடுறாங்க சில கண்டென்ட்ஸை. நான் என்ன பண்ணுறது, நம்ம வந்து சொல்ல வேண்டியதை சொல்லிடுறோம். நம்ம யூடியூப்பை வருமானத்துக்காக பண்ணுறதில்ல, இது ஒரு சேவையாக தான் பழகிட்டு இருக்கோம். நீங்கள் எதுக்கோ வந்து ஒன்று பண்ணிக்கிங்க. நீங்கள் இந்த சேனலோட வந்து இன்னொரு சேனல் லிங்க்கும் கொடுத்துருப்பேன். அதாவது வங்கி கடன் பெற்றவர்களுக்கான சட்ட ஆலோசனை மையம்னு ஒரு சேனலோட லிங்க் கொடுத்துருப்பேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், மேலேயே இருக்கும். அது நீங்கள் subscribe பண்ணிக்கங்க. subscribe பண்ணிட்டீங்கன்னா அதில் சப்போஸ் இந்த சேனலுக்கு ஒரு பிரச்சனைனால இன்னொரு சேனலில் உங்களை மீட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குமே. அதனால் தயவு செஞ்சு இந்த லிங்கை வந்து கீழே கொடுத்துருப்ப பார்த்துக்குங்க. @advocateSaravanan77 அப்படின்ற ஒரு முகவரியில் நம்ம வந்து அந்த சேனல் இயங்கிட்டு வருது. அந்த சேனலை லிங்க் பண்ணிங்க, அதுவும் நம்ம சேனல் தான், அதை நான் தான் பேசுவேன். இப்போ உங்களுக்கு வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொல்லணும்னா, மஞ்சள் நோட்டீஸு இப்போ இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. மஞ்சள் நோட்டீஸ் தான் உங்களுக்கு தெரியும். மஞ்சள் நோட்டீஸ்ன்ற வார்த்தை இப்போ கிடையாது. ஆனால் INSOLVENCY அப்படின்றது இருக்குது. அதாவது நிறைய அதுக்கு பற்றி முக்கியமாக தெரிஞ்சுக்கணுன்னா அதை நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும். INSOLVENCY பற்றியா உங்களுக்கு வந்து வெள்ளையர்கள் காலத்துலேருந்து இருக்குது. 1909ல் ஒரு சட்டம் போட்டாங்க. அப்புறமா வந்து 1920ல் சட்டம் போட்டாங்க. முதல்ல அது INSOLVENCY கொண்டு வந்தது மாகாணங்களுக்கு தான் கொண்டு வந்தாங்க. பிரசிடென்சியல் டவுன்னு சொல்லுவாங்க. கல்கத்தா, அப்புறம் பார்த்தீங்கன்னா மும்பை, சென்னை, இது மூணுத்துக்கு மட்டும் கொண்டு வந்தாங்க. அதை presidential town insolvency act 1909 அப்படின்னு கொண்டு வந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரசிடென்சியல்னு சொல்லக்கூடிய அந்த தலைநகர்களுக்கு மட்டும்தான் அந்த மூணு பொருந்துச்சு. அதன் பிறகு வெள்ளையர்கள் என்ன பண்ணாங்கன்னா, இதை மாகாணங்களை கொண்டு வரணும், ப்ராவின்ஸ் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி பார்த்தீங்கன்னா 1920ல் சட்டத்தை போட்டாங்க. அது வந்து ப்ராவின்சிக்கல் INSOLVENCY ஆக்ட்னு. இந்த ரெண்டு சட்டமே பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஷரத்தெல்லாம் ஒன்று தான். அதே மாதிரி தான் ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே ஒன்று தான். இது முன்ன ஒன்று கொஞ்சம் கொஞ்சம் இடத்துக்கு ஏற்பாட அந்த சட்டத்தோட செக்ஷன் மட்டும் தான் மாறும். ஆனால் பிரிவு 10 செக்ஷன் 10ங்கிறது மாறாது. அதுதான் வந்து இந்த INSOLVENCY வந்து உங்களுக்கு டிக்ளேர் பண்ணுறதுக்கான செக்ஷன். இதை தெளிவாக தமிழில் சொல்லணும்னா, இப்போ இந்த சட்டம் ரொம்ப நாளாக வந்து நிலுவையில் இருந்துட்டு வருது. உங்களுக்கே தெரியும். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பிரபல நடிகர்கள், அந்த நடிகைகள் கூட இந்த INSOLVENCY மஞ்சள் கடுதாசி கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு அவங்களால பணத்தை பே பண்ண முடியல அப்படின்றத வந்து அறிவிப்பு செஞ்சு அவங்க கடன்லேருந்து வெளியே வந்திருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா இது முறையற்ற வகையில் வந்து கொஞ்சம் இந்தியாவில் வந்து பயன்படுத்தப்படுதா பெரும்பாலும் வந்து ஒரு புகார்கள் வந்துக்கிட்டே இருந்தது. ஸோ இது ஆராய ஒரு கமிட்டி ஏற்பட்டு அந்த 2016ஆம் ஆண்டு வந்து IBCன்னு கொண்டு வந்தாங்க. INSOLVENCY and bankruptcy கோர்ட்ஸ்னு கொண்டு வந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா INSOLVENCY and bankruptive Board of India, Bankruptcy Board of India அப்படின்ற அந்த சட்டத்தின் கீழே இந்த கோர்ட்ஸ் வருது. இந்த கோர்ட்ஸ் என்ன பண்ணுச்சுனாக்கா, இந்த INSOLVENCY கொடுக்குற வகையில் வந்து கொஞ்சம் அப்படியே நடைமுறை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாற்றத்தை ஏற்படுத்துச்சு. அதாவது யார் யாரெல்லாம் INSOLVENCY கொடுக்குறாங்க, எவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்குறாங்க, ஒரு கம்பெனி கொடுக்குறதா இருந்தால் அதை எப்படி கொடுக்கணுன்றத வரமுறை கொண்டு வந்து ரீபீல்டு, அதாவது பழைய சட்டங்களை வந்து அவங்க வந்து மாற்றி இந்த சட்டங்கள் அமலில் இருக்குது, இந்த சட்டங்களில் உங்க கொண்டு ஐபிசிக்குள்ள கொண்டு வந்தாங்க. அதுதான் Insolvency and Bankruptcy Courts 2016, 2016ஆம் ஆண்டு இந்த சட்டம் வந்தது. இது சட்டத்தின் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்பவும் கூட இந்த பழைய சட்டங்களில் வந்து நடைமுறை தான் இருக்குது. ஏன்னா அதை ரிப்பீல் தான் பண்ணாங்க. அது மறு ஆய்வு செஞ்சு குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்குள்ளே தான் கொண்டு வரணும். குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது வந்து ஐபிசியின் கீழே அது NCLT, company act, liquidation process அப்படின்னு போயிடும். ஸோ இப்போ யாரெல்லாம் வந்து INSOLVENCY கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தனிநபர் கடன் வாங்குறீங்க, credit card, personal loan, business loan இதெல்லாம் வாங்குறீங்க. ஒரு கோடிக்குள்ளே பார்த்துக்குங்க, ஒரு கோடிக்குள்ளே அதில் சில நடைமுறைகள், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குது. அந்த ஒரு கோடிக்குள்ளே கடனை எப்படி கொண்டு வர்றது அப்படின்ற நடைமுறைகள் இருக்குது. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பணம் டிரான்சாக்ஷனாக இருந்தால் தனி மனிதனோட இருக்காது, தனி மனித ஒரு செலவுகளுக்குள்ளே அது வராது. அப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து கம்பெனி ஆக்ட் மூலமாக போகும். ஏன்னா ஒரு கம்பெனி வச்சு நடத்திட்டு இருப்பாங்க. அப்போ கம்பெனி NCLT போயிடும். அதே போல் உங்கள் லிக்விடேஷன் ப்ராசஸ்லாம் தனியாக வேறு மாதிரி இருக்கும். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இன்சால்வன்சிக்கு எப்படி அஃபீஷியல் அசைனி ஒருத்தரை அப்பாயிண்ட் பண்ணி சொத்து ரிசீவர்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து இது இவ்வளோ தான் என்கிட்ட இருக்குது, இவ்வளோ தான் என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கோர்ட்டில் வந்து விளிம்புகை, அதாவது டிக்ளரேஷன் கேட்கும்போது அவங்க வந்து ஒரு சொத்து ரிசீவர், அதாவது அஃபீஷியல் அசைனின்னு சொல்லுவாங்க, அதை வந்து ப்ராப்பர்ட்டி ரிசீவர்னு சொல்லலாம். அவர் தான் உங்கள் சொத்தோட ஓனர் ஆகிடுவார். ஆக்சுவலாக வந்து INSOLVENCY கொடுக்க நம்மக்கிட்ட வர்றவங்க, இது வந்து சட்டம் சார், நம்மக்கிட்ட வர்றவங்க பார்த்தீங்கன்னா கடனை கட்ட முடியாமல் எதுவும் இல்லாத வழியில் தான் வந்து INSOLVENCY கொடுக்க வர்றாங்க. இதில் என்ன எதுக்காக நான் சொல்கிறேன்னா, இப்போ இது வரைக்கும் சொன்னது சட்டம், இது சட்டத்தில் இது சொல்லியிருக்குன்னு நான் சொன்னேன். ஆனால் என்னோடய அனுபவத்தில் என்ன நடக்குது இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா, நான் பேங்கிங் ஃபீல்டுக்குள்ளே வந்து உங்களுக்கே தெரியும், கிட்டத்தட்ட ஒரு 95லேயே லா காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்து அதுக்கப்புறமா இப்போ 2000க்குள்ளே வந்துட்டேன். 2000லேருந்தே பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். அப்போதுலேருந்து INSOLVENCY எப்படி இருக்குது, யார் யாரெல்லாம் கொடுக்குறாங்க, எத்தனை பேர் வந்து ரிலீஃப் ஆயிருக்காங்கன்னு. அதாவது INSOLVENCY பொறுத்த வரைக்கும் இப்போ தனி மனிதன் அப்படின்ற இதுக்குள்ளே வருவோம். இப்போ கம்பெனின்றதுக்குள்ளே போக வேண்டாம். இப்போ கம்பெனின்ற ப்ராசஸ்க்குள்ளே போனோம்னா அது வந்து கம்பெனி சோல் ப்ரொப்ரைட்டர், அப்புறம் பார்த்தீங்கன்னா கம்பெனி பார்ட்னர்ஷிப்பு, இப்படி பப்ளிக் லிமிட்டெடு, அந்த மாதிரி லிமிட்டெட் கம்பெனிகள். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அது ஐபிசி கீழே போயிடுது, அது வேறு சட்டத்தின் மூலமாக. தனி நபர் இந்த personal loan, credit card, business loan இதை வாங்கினவங்க இன்சால்வன்சியில் போனோம்னா இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அதே வந்து சட்டம் தான். இப்போ ப்ராவின்ஸுகளில் டவுனி மாற்றலை. அதனால் இப்போவும் பார்த்தீங்கன்னா மும்பை, கல்கத்தா, சென்னை இங்கே இருக்கக்கூடிய டவுனில் நீங்கள் அந்த INSOLVENCY file பண்ணிங்கன்னா பிரசிடென்சியல் INSOLVENCY act 1909லையும் இந்த நகரங்களுக்கு வெளியில் கொஞ்சம் சென்னைன்னு வச்சுக்கிட்டிங்களா, செங்கல்பட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா ப்ராவின்ஸாக மாறிடும், சென்னை லிமிட்டுக்குள்ளே எது மாறினாலும். அதே போல் பார்த்தீங்கன்னா தான் சென்னை தவிர்த்து மொத்த தமிழ்நாட்டில் இருக்க எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ப்ராவின்சியல் INSOLVENCY ஆக்ட் ஒன்ஸு பேர் மட்டும்தான் அந்த வெள்ளையர்கள் வச்சுட்டு போன பேரை மாற்றலை, சட்டம் ஒன்று தான், ரெண்டுத்துலேயுமே வந்து சேம் சட்டம் தான். இதில் பார்த்தீங்கன்னா பிரிவு 10 தான் வந்து சொல்லுது, உங்களை வந்து இன்சால்வெண்ட்டை அறிவிக்க சொல்லுது. சரி, இந்த நாள் பார்த்தீங்கன்னாக்கா நன்மை தீமை என்னங்கிறத பின்னாடி இன்னொரு பதிவில் சொல்லியிருப்பேன். இப்போ சுருக்கமாக சொல்லிடுறேன். INSOLVENCY கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டு நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நிறைய வந்து பேர்ட்ட கேட்டிருக்காங்க போல் இருக்கு. இல்லைங்க, அந்த மாதிரி சட்டம்லாம் இப்போ கிடையாதுன்னு சொல்கிறாங்க. அது தப்பு. அதாவது இன்சால்வன்சியை வந்து ரீபீல் தான் பண்ணியிருக்காங்க, மறு ஆய்வு தான் செஞ்சுருக்காங்க. எவ்வளோ வேணால் சட்டை கொடுக்கலாம், INSOLVENCY இருந்ததை வந்து குறிப்பிட்ட நடைமுறைக்குள்ளே வச்சாங்க. அதே போல் முதல்ல வந்து டைம் இருந்தது, இப்போ வந்து டைம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 3 வருட காலம்னு வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே வச்சிடணும், கொடுத்துடணும் இன்சால்வன்சின்னு. ஆக INSOLVENCY என்று சொல்லக்கூடிய மஞ்சள் கடுதாசி என்று சொல்லக்கூடிய மஞ்சள் நோட்டீஸு இப்படி விவரமாக சொன்னால் தான் நம்மளோட மக்களுக்கு புரியும். அதனால் INSOLVENCY என்று சொல்லக்கூடிய மஞ்சள் கடுதாசி இன்னையும் இருக்குது. இது எங்கே ஃபைல் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லேயும் சப் கோர்ட்லேயும் இதை ஃபைல் பண்ணலாம். புரியுதுங்களா? இது தவிர INSOLVENCY ஜூரிஸ்டிகேஷன் தனியாக ஹை கோர்ட்லேயும் இருக்குது. ஆனால் இந்த ரெண்டு கோர்ட்லேயும் போயிட்டு டிஸ்மிஸ் ஆனதுக்கப்புறம் கூட அங்கே வந்திருக்கிறாங்க. இல்லை சில பேர் நேரடியாகவே INSOLVENCY ஜூரிஸ்டிகேஷனில் ஹைகோர்ட்டில் போடுறவங்களும் இருக்காங்க. நிறைய வழக்குகள் அப்படி பதிவாயிருக்கு. நிறைய யூடியூபர்ஸ் என்னோட பதிவில் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் மட்டும் தான் பண்ண முடியும், இல்லை சப் கோர்ட்டில் தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்சால்வன்சியை பொறுத்த வரைக்கும் ஹைகோர்ட்லேயும் பண்ணலாம். நாங்கள் பண்ணியிருக்கோம், குரு ராகவேந்திரா அப்படின்ற ஒரு கிளைண்ட்டுக்காக நாங்கள் பண்ணியிருக்கோம். அதே போல் இந்த INSOLVENCY ஜூரிஸ்டிகேஷன் இந்த ஒரு கட்டுக்கோப்புக்குள்ளே கொண்டு வந்தது இந்த IBC தான். IBC வந்ததுனாலும் நன்மை தான். ஏன்னா இப்போ இது வரைக்கும் இன்சால்வன்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு நடைமுறையை வந்து ஒரு ஒழுங்குபடுத்தாத தன்மை இருந்தது. இப்போ இந்தியா முழுக்க ஒரு ஒழுங்குபடுத்திய ஒரு நன்மையில் வந்து வருது இந்த இன்சால்வன்சிங்கிறது. இப்போ INSOLVENCY கொடுக்குறவங்க என்ன தகுதியில் இருக்கணும், அதே போல் இன்சால்வன்சியை பணம் வாங்கினவங்களும் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு தன்மை இருக்குது. வாங்கினவங்களும், அதாவது INSOLVENCY அதாவது பணம் கொடுத்தவங்களும் வரலாம், பணம் வாங்கினவங்களும் வரலாம், இப்படி ரெண்டுமே வரலாம். இதை வந்து பெட்டிஷனிங் கிரெடிட்டர், பெட்டிஷனிங் டெப்டர்னு சொல்லுவாங்க. பெட்டிஷன் நீங்கள் போட்டிங்கன்னா, கடன் வாங்கிட்டு நீங்கள் போட்டிங்கன்னா நீங்கள் வந்து பெட்டிஷனர் கிரெடிட்டர். நீங்கள் வந்து பணம் கொடுத்தவங்க, என்ன கொடுத்தவங்க சார் இந்த மாதிரி ஒரு பொருள் இருக்குது, இவருக்கு சொத்து இருக்குது, இந்த சொத்தை விற்று என்னோட கடனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த பெட்டிஷனர், அதாவது பணம் கொடுத்தவங்க போனால் பெட்டிஷனிங் டெப்டர், அங்கே பேர் மட்டும்தான் மாறும். இவங்க என்ன சொல்லுவாங்க, கடன் வாங்கினவங்க தனக்கு வந்து எந்த சொத்தும் இல்லை, 1000 ரூபாய்க்கு மேலோ அல்லது 500 ரூபாய்க்கு மேற்கொண்ட பொருளோ தன்னிடம் இல்லை, தன்னிடம் எந்த விதமான இம்மூவபிள் மூவபிள் அதாவது அசையக்கூடிய மற்றும் அசையா சொத்துக்கள் இல்லை அப்படின்னு சொல்லிடணும். அதே போல் பார்த்தீங்கன்னா தன்னிடம் இருக்கக்கூடிய சொத்து இருந்ததுன்னா, சப்போஸ் 50 லட்ச ரூபாய் வந்து ஒரு கடன் இருக்குது சார், ஆனால் என்கிட்ட பார்த்தீங்கன்னா இருக்கிற சொத்தே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 லட்ச ரூபாய்க்கு தான் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த சொத்தை வந்து நீங்கள் நீதிமன்றத்தில் ஒப்படைச்சிடணும். அந்த அஃபீஷியல் அசைன்னு சொல்லிட்டு நியமிக்கப்படுறவர் வந்து அந்த சொத்தை கண்காணிக்க ஆரம்பிச்சிருவார். அவர் என்ன பண்ணுவார்னா இந்த INSOLVENCY அப்படி கொடுக்குறாரு பார்த்தீங்களா, அவங்க கொடுத்தவங்க அந்த பணத்தை கொடுத்தவங்களுக்கு நோட்டீஸ் கோர்ட் மூலமாக போகும், ஒரு சம்மனாக போகும். இப்போ பார்த்தீங்கன்னா இ சம்மன் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இ சம்மன்ங்கிறது பார்த்தீங்கன்னா அது சம்மன்ஸை எப்படி வேணால் சர்வ் பண்ணலாம், வாட்ஸ்அப்பில் கூட சர்வ் பண்ணலாம்னு சொல்லி சமீபத்தில் ஒரு ஹைகோர்ட்டு நீதிபதி வந்து சொல்லியிருக்கார். வாட்ஸ்அப்பில் சர்வ் பண்ணலாம், இல்லை இமெயிலில் சர்வ் பண்ணலாம் அப்படின்றது கூட இன்றைக்கி சம்மன்ஸ் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்ட் மூலமாக சொல்கிறாங்க. அந்த சட்டத்தின் மூலமாக 2000 போடப்பட்ட அந்த இன்ஃபர்மேஷன் தொழில்நுட்ப சட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதன் மூலமாக கூட எந்த வகையில் ஒரு சம்மன் சர்வ் பண்ணலாம் அப்படின்றத எலக்ட்ரானிக் நுண்ணணுவியல் அது முறையில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ வந்து சம்மன் சர்வ் பண்ணுறது கொஞ்சம் ஈஸி ஆகிடுச்சு. சில பேர் வாங்க மாட்டேன்னு சொல்கிறவங்களுக்கு கூட வாட்ஸ்அப் மூலமாகவோ அல்லது வேறு ஊடகம் மூலமாகவோ MMS, SMS, email, by way of register post, speed post, courier, recognised by government, இப்படி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்துருச்சு. அதனால் யாரும் சம்மனை வாங்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்டவங்களுக்கு சம்மன் மூலமாகவோ அதே போல் அவர்களுடைய குறிப்பிட்ட முகவரிக்கு அனுப்பலாம். இது கடன் வாங்கியவர், பெரும்பாலும் நம்மகிட்ட கடன் வாங்கியவர் தான் வருவாங்க, கடன் கொடுத்தவர் யாருங்க வர்றதில்லை. அப்படி பார்த்தவங்க வந்து INSOLVENCY கேட்ட கொஸ்டின் என்னென்னா, இன்சால்வன்சின்னு ஒன்று இருக்கான்னா இருக்குது, அது வந்து கொஞ்சம் வந்து கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு. இப்போ இருக்கக்கூடிய சட்டங்களோட கம்பேர் பண்ணி கொஞ்சம் கட்டுப்படுத்தப்பட்ட நிலையில் IBC அது மூலமாக 2016 இயற்றப்பட்ட சட்டத்தின் மூலமாக அந்த சட்டம் வந்து என்ன பிரிவுக்குள்ள வருதுன்னா 243வது பிரிவு, IBC கோடு 243வது பிரிவின் கீழே இந்த ரெண்டு சட்டத்தை மென்ஷன் பண்ணுறாங்க. இந்த ரெண்டு சட்டமும் இந்தியாவில் இன்னும் அமலில் தான் இருக்குது. அதில் கொஞ்சம் கொஞ்சம் திருத்தங்களை செஞ்சுருக்கோம். மற்றபடிக்கு வந்து இவங்க INSOLVENCY இந்தியாவில் கொடுக்கலாம். இதை ஒரு கோர்ட் வந்து நீ வந்து அந்த அதால ஜூரிஸ்டிகேஷன் அந்த வரம்பு அதிகார வரம்புக்கு உட்பட்ட கோர்ட்டில் இந்த மனுவை தாக்கல் செய்யலாம். தாக்கல் செஞ்சு அவங்க பரிகாரம் பெறலாம், அவங்க இன்சால்வெண்ட்டை அறிவிக்கலாம் அப்படின்ற சட்டத்தை இருக்குது. அதனால் இன்சால்வன்சின்னு ஒன்று இருக்குது. யாராவது சொன்னாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இன்சால்வன்சின்னு இருக்குங்க, இந்த மாதிரி IBC ரூலில் வந்து 243ஆம் பிரிவு கீழே வந்து இந்த சட்டங்கள் என்ன அமலில் தான் இருக்குது. ரெண்டு சட்டம் நான் சொன்னேன் இல்லையா முன்னாடி, ரெண்டு சட்டங்கிறது ஒன்று 1908லையும் இன்னொன்று வந்து 1920லையும் போட்ட சட்டங்கள் இன்னும் அமலில் இருக்குது. அதனால் இந்த சட்டங்கள் மூலமாக INSOLVENCY ஃபைல் பண்ணலாம் அப்படின்றத அவங்களுக்கு சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் எடுத்து போய் காட்டுங்க. நன்றி, வணக்கம்.